இது IN4NET-இன் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். Subscribe பண்ணுங்க IN4NET. Madurai reserve லைன்ல லாஸ்ட் வீக் வீடு வீடா போய் பேங்க் காலனியில இருக்கக்கூடிய பொன்னி மருத்துவமனையில மருத்துவ முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லி இருபது ரூபாய்க்கு டோக்கனும் மஞ்சக்காமாலைக்கு தடுப்பூசி போடுறதா சொல்லி ஐம்பது ரூபாயையும் வசூல் பண்ணியிருக்காங்க. பீப்புளுக்கு டவுட் வந்திருக்கு. அந்த பொன்னி ஹாஸ்பிட்டலுக்கு போய் விசாரிச்சப்ப ஆமாங்க சண்டே முகாம் நடக்குது, ட்ரஸ்ட்ல இருந்து வர்றாங்க, ட்ரஸ்ட் பேர் தெரியல, பட் madurai ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கேட்டப்போ அப்படிலாம் ஏதும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உடனே சுகாதாரத்துறை இயக்குனர் அர்ஜுன் தலைமையில நாலு பேர் கொண்ட குழு விசாரணையில ஈடுபட்டாங்க. ponni hospital முதன்மை மருத்துவர் யாழினி செல்வராஜ் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட பேசினப்போ இப்படி ஒரு முகாம் நடக்கிறதே தனக்கு தெரியாது, வேறு ஏதும் கேள்விகள் இருந்தா அந்த ட்ரஸ்ட்டுக்கிட்டேயே போய் கேளுங்க, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த ட்ரஸ்ட்டுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. நாங்க நிச்சயமா அந்த முகாமை நடத்தத்தான் போறோம், அப்புறம் ஏன் பணத்தை திருப்பி கொடுக்கணும், வேறு ஒரு தேதியில முகாம் நடத்துமாறு மருத்துவமனை சார்பில் சொல்லியிருக்கிறாங்க. சென்னையில இருக்கக்கூடிய பொது சுகாதாரத்துறை இயக்குனர் அலுவலகத்துல அனுமதி வாங்கிட்டோம். ஐம்பது ரூபாய்க்கு மஞ்சக்காமாலை தடுப்பூசியை யார் போடுவாங்க, ஆனா நாங்க போடுறோம், நிச்சயமா நாங்க ஒரு மாதத்துல முகாமை நடத்துவோம் அப்படின்னு சவால் விட்டுருக்கிறாங்க அவங்க. மஞ்சக்காமலை தடுப்பூசி இப்ப தமிழக அரசின் சுகாதாரத்துறை சார்பில் போடக்கூடிய தடுப்பூசி பட்டியல்ல இணைக்கப்பட்டாச்சு. அதனால இத செலவே இல்லாம எல்லாருமே போட்டுக்கலாம். இதையும் தாண்டி இப்படி ஏன் ஒரு முகாம் நடத்தணும், அவங்க தரமான தடுப்பூசிகளையே பாதுகாப்பாக போடுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு என்னதான் உத்தரவாதம்? இப்படி இஷ்டத்துக்கு யார் யாரோ ஏதேதோ பேர் சொல்லிக்கிட்டு வீட்டு வாசல்ல வந்து நின்னு மக்களை ஏமாத்துறாங்க. அதனால பொதுமக்கள் அனைவரும் மருத்துவ சம்பந்தமான எந்த முடிவுகள் எடுக்கிறதாக இருந்தாலும் மருத்துவரை நேரடியா பார்த்து அவங்களுடைய ஆலோசனைக்கு அப்புறமா தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிட்டு IN4NET சேனலை Subscribe பண்ணுங்க.